முதல்ல ஒரு ஒரு மூணு வசனம் பாத்தீங்கன்னா ஆண்டவரிடத்துல வேண்டுதல் செய்கிற மாதிரி இருக்கும். தேவனே, நீர் எங்களை கைவிட்டீர், எங்களை சிதறடித்தீர், எங்கள் மேல் கோபமாய் இருந்தீர். இதெல்லாம் இஸ்ரவேல் தேசத்துல முன்னாடி நடந்தது. அவர்கள் மனம் மாறின போது கர்த்தர் அல்லேலூயா அவரும் மனம் மாறினதுனாலே அவர்களை கைவிட்டதுனாலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பூமியை அதிர பண்ணி அதை வெடிப்பாக்கினீர், அதன் வெடிப்புகளை பொருந்த பண்ணும். அல்லேலூயா. அந்த நாலாவது வசனம் பாருங்க, சத்தியத்தின் நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்கள் நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர். அப்ப சத்தியத்தை நிமித்தம் நாமளும் நடந்தோம்னா நமக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு கொடியை ஏற்றப்படும். ஹல்லேலூயா. ரொம்ப இது குழப்பற மாதிரி தான் இருக்கு இந்த சங்கீதம். விளக்கமா சொல்றேன், ஓவராலா சொல்றேன். ஒரு யுத்தத்துல யுத்தத்துக்கு போறான். ஆமென். அங்கே வெற்றி பெற்றுட்டான் தாவீது. அதை வந்து என்ன பண்றான், நம்ம போதிப்பதற்காக இது வந்து கர்த்தராலே ஆயிற்று. மனுஷனுடைய பலன் என்ன? வெறுதா. கர்த்தர் தான் என்ன பண்றாரு? வெற்றி கொடுக்கிறார். ஓகே, நாமளும் அங்கே அவன் மாம்சத்திலே மனிதர்களோட யுத்தம் செய்கிறான். இன்றைக்கு நமக்கு என்ன இதன் மூலிய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன, ஆவிக்குரிய வியாக்கியானம் என்ன, ஆவிக்குரிய விதத்துல இது நம்மளுக்கு எப்படி பொருந்தும் அப்படின்னு பார்த்தா, அங்கே அவன் ஒரு யுத்தத்துக்கு போறான், இங்கே நாமளும் என்ன பண்ண வேண்டும்? ஒரு யுத்தத்தை செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமையானா சபைக்கு வர்றது, ரெண்டு பாட்டு பாடுறது, அதெல்லாம் கிறிஸ்துவ வாழ்க்கை. கிறிஸ்துவ வாழ்க்கைன்னு நீங்க என்ன நினைச்சீங்க? போராட்டம் நிறைந்த வாழ்க்கை. நம்புறீங்களா? நம்புறீங்களா இல்லையா? நீங்கள் என்ன பண்ணணும்? போராடணும். ஆமென். அந்த யுத்தத்துக்கு போறவங்களே என்ன பண்ணுவாங்க? மார்க்கவசம், தலை சீரா, கச்சை, பட்டயம் இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. அப்படித்தானே போவாங்க. இப்ப இந்த மிலிட்ரியில எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? அதுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும், அதற்கு ஒண்ணு புல்லட் ப்ரூஃப் இல்லையா? அப்புறம் என்ன பண்ணுவாங்க? நல்லா துப்பாக்கி எடுத்துட்டு தான் யுத்தத்துக்கு போவாங்க. ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டு யுத்தத்துக்கு போவாங்களா? போவாங்களா? அப்போ யுத்தத்துக்கு அப்படி போறான். நம்ம ஆவிக்குரிய அர்த்தத்துல பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நாமளும் ஆவிக்குரிய ஒரு யுத்தத்தை அனுதினமும் செய்ய வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த யுத்தத்தில அதே மாதிரி நீங்களும் பட்டயத்தை எடுத்துக்கிட்டு தலை சீராவை போட்டுக்கிட்டு மார்க்கவசத்தை போட்டுக்கிட்டு தான் யுத்தம் பண்ணணும். எப்படி என்றால், அழகா பவுல் எழுதுறார் எபேசியர் நிருபத்துல, எபேசியர் ஆறுல எடுங்க, ஆறு.
எபேசியர் ஆறு பன்னிரெண்டு.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்திலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ஏனெனில் ம் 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 பாத்தீங்களா? அப்ப நம்ம போராடணுமா வேண்டாமா? தாவீது அங்க மனுஷனோட போராடினா இன்னைக்கு நம்ம யாரோட போராடணும் சொல்லுங்க? யாரோட போராடணும்? போராட்டம் இல்லாத வாழ்க்கை வீண். ஆமே.
ஆமென்.
நீங்க போராடல அப்படின்னா நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னா மாம்சத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆமே. நம்ம மாம்சத்தோடு வாழணுமா ஆவியோடு வாழணுமா? ஃபர்ஸ்ட் அதை தெ- தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு கிறிஸ்தவர்கள் அவருடைய வாழ்க்கையில மாம்சீக வாழ்க்கை வாழணுமா இல்ல ஆவிக்குரிய ஜீவியம் செய்யணுமான்னு ஃபர்ஸ்ட் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு அதே தெரியாது. ஆமே. நான் ஆவிக்குரிய சபைக்கு போறேன்னு சொல்லியும் அவங்க மாம்சத்தோடு தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஹல்லேலூயா. அப்ப அவங்களுக்கு போராட்டமே இல்லை. ஒரு பிசாசு கூட இருந்தா பிசாசு கூட எதிர்த்து நின்னா தான் போராட்டம். பிசாசு கூடவே இருந்தா போராட்டம் இருக்குமா? அப்போ ஒவ்வொரு கிறிஸ்தவங்களும் என்ன பண்ணணும்? போராடணும். எது கூட போராடணும்? மறுபடியும் வாசிங்க அந்த வசனத்தை, நல்லா நல்லா தியானிச்சு பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடறேன்.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம்.
ம் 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 நமக்கு போராட்டம் உண்டு. ஆமென். எப்படி? ஆகையால் அடுத்து வாசிங்க.
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும்.
ம் ம் எதிர் எது தீங்கு நாள்? இன்னைக்கு இருக்கிற நாள் தான் தீங்கு நாள். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாள்ல நீங்க எதிர்த்து நிக்கிற வேணும்னா போராட வேணும். மனுஷங்களோட இல்ல, வான மண்டலத்தில் உள்ள.
பொல்லாத ஆவிகள்.
ஏன்னா அவன் தான் ஆவிக்கு விரோதமா எழும்புகிறவன். நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்தை கெடுக்கிறதுக்கு அவன் எழும்புறதுனாலே தாவீது அங்க செய்த யுத்தத்தை போல கர்த்தர் மேல விசுவாசம் கொண்டு அவரை வேண்டிக் கொண்டு நீங்க போராடினால் ஜெயம் பெறுவீர்கள். அடுத்து அப்படியே வாசிக்கலாம்.
சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் அப்படியே வாசிங்க.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரை.
சத்தியம் என்னும் கச்சைய நீங்க இந்த போராட்டத்துக்கு இந்த யுத்தத்துக்கு எப்படி ரெடியாக வேணும்னு சொல்லி இங்க அழகா பவுல் சொல்லி கொடுக்கிறான். ஆமென். நல்லா கவனிங்க. நிச்சயமா உங்களுக்கு போராட்டம் உண்டு. போராட்டம் இல்லை என்று சொன்னால் நீங்க ஆவிக்குரிய ஜீவியம் செய்யவில்லை என்று அர்த்தம். நீங்க மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறீங்க. ஒரு கிறிஸ்தவன் ஆவிக்குரியவர்களாய் தான் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மாம்ச சிந்தையில் கொண்டிருந்தீங்கன்னா அது மரணம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். வாசிங்க.
சத்தியம்.
என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும்.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையிலே கட்டி கட்டினவர்களாய். இங்க ஒரு மார்க்கவசம், இங்க ஒரு கச்சை, அதெல்லாம் என்ன அழகா சொல்றான் பாருங்க. சத்தியம் எனும் கச்சையை உங்கள் அறையிலே கட்ட வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீதி எனும் மார்க்கவச தரித்தவர்களாய் நீங்க ஆவியிலே, ஆவியின் போராட்டத்திலே நீங்க ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அடுத்தது
சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளை கால்களிலே கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் இருங்கள்.
ஆஹ் பாத ரட்சைகளை என்ன பண்ணணும்? தொடுத்தவர்களாயும் உம் விசுவாசம் எனும் கேடகம். ஹல்லேலூயா. அடுத்தது
இரட்சணியம் என்னும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள்.
ம் ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன பட்டயத்தை எடுக்கணும்? பட்டயம் என்ன பட்டயம்? ம் ஆவியின் பட்டயம். எது? இந்த வேதத்தை எடுத்துக்கொள்ளணும். இதுல இருக்கிற வார்த்தையை எடுத்துக்கொள்ளணும். இதுல நீங்க என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் யுத்தம் பண்ணணும். ஹல்லேலூயா. யார் எடுத்து, யாரை எதிர்த்து? பக்கத்து வீட்டுக்காரனை எதிர்த்தா? யார் எதிர்த்து யுத்தம் பண்ணணும் சொல்லுங்க? உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. உங்களுக்கு ஒரு போராட்டம் இருக்குது. எப்ப போராட்டம்னு சொல்லிட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு போராட்டம். இப்போ இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுக்கு மாம்சத்தோட அல்ல, ரத்தத்தோட அல்ல, பிசாசோடு. ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா அவன் தான் உங்களை விழுங்கலாம். எப்படா அவன் விழுங்கலாம், எப்ப இவனை பாவத்துக்குள்ள தள்ளலாம், எப்ப இவன் அந்த பாதாளத்துல தள்ளி மரணத்துக்குள்ளாக தள்ளலாம்னு சொல்லி வகை தேடிக்கொண்டே இருக்கிறான். அவன் போராடி கொண்டே இருப்பதாலே, அவன் உங்களோடு சண்டையிட்டு கொண்டே இருப்பதனாலே நீங்களும் அவனோடு எதிர்த்து போராட வேண்டும், எதிர்த்து யுத்தம் செய்ய வேண்டும். எந்த பட்டயத்தை எடுத்து நீங்க யுத்தம் செய்யணும்? இரும்புல செஞ்சு தாவீது கொண்டு போன அந்த பட்டயமா? இன்னைக்கு உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற வேதம் என்கின்ற பட்டயத்தை கொண்டு அவனை நீங்க வெட்ட முடியும். ஹல்லேலூயா. இதத்தான் அந்த அறுபதாம் சங்கீதம் அழகா நமக்கு போதிக்குது. ஹல்லேலூயா. நான் என்ன பண்ணேன்? தேவன் மேல நம்பிக்கை வச்சு தேவனிடத்துல போய் வேண்டுதல் செய்து அவரை விசுவாசிச்சு மனுஷனுடைய உதவி விருது அவன் ஒண்ணுமே இல்லை, நான் கர்த்தர் மேல பற்றுதலா இருந்ததுனாலே இக்கட்டிலே அவர் எனக்கு உதவி செய்து எனக்கு வெற்றி பெற செய்தார். அதே போல ஆவிக்குரிய ஜீவியம் செய்கிற நீங்களும் இங்க இருக்கிற போராட்டத்திலே பிசாசோடு நடக்கிற யுத்தத்திலே வெற்றி பெற்று அவரோடு கூட சிங்காசனத்திலே ஜீவ கிரீடத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு யுத்தம் மிகவும் அவசியம். அந்த யுத்தத்திற்கு நீங்கள் எடுத்து செல்ல வேண்டிய பட்டயம் இந்த தேவ வசனம். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஒரு கிறிஸ்தவ மாம்சீக வாழ்க்கை வாழவே கூடாது. ஹல்லேலூயா. ஆமென். ஆவிக்குரிய ஜீவியம் தான் செய்ய வேண்டும். மாம்சீகத்துல வாழ்றவன் எப்படி வாழ்வான் தெரியுங்களா? உங்க சொந்த உங்களுடைய சகோதரன், உங்க பங்காளி உங்க இடத்துல ஒரு அடி எடுத்துட்டா உடனே போலீஸ் ஸ்டேஷன் போறது, வக்கீல போகிறது, மாம்சத்துல செயல்படுறது. டேய் ஒரு அடி தானே, இன்னொரு ஒரு அடி சேர்த்து எடுத்துக்கன்னு சொன்னீங்கன்னா நீங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல வாழ்றீங்கன்னு அர்த்தம். பக்கத்து வீட்டுக்காரர் தண்ணி பிடிக்கும் போகும்போது ஏன் டேர்ன் வர்றதுக்குள்ள நீ ரெண்டு குடத்தை பிடிச்சிட்ட, நான் தான் பிடிப்பேன், நான் கூட சண்டைக்கு போறது மாம்சீகத்துல வாழ்றது. சரி இன்னும் ரெண்டு குடம் சேர்த்து பிடிச்சுக்க, நீ வேலைக்கு போவேன், நான் அப்புறம் பிடிச்சுக்கிறேன்னு சொல்றது சொல்லுங்க என்னது? ஆவிக்குரிய ஜீவி. ஹல்லேலூயா. அந்த ஆவிக்குரிய ஜீவி ஜீவியத்துலதான் நம்ம வாழணும். ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா, ஏன் போராட்டம் என்று சொன்னால் நம்முடைய கர்த்தர் ஆவியா இருக்கிறார். ஹல்லேலூயா. நாமளும் ஆவிக்குரிய ஜீவியத்தை செய்கிறோம். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் நான் ஆவிக்குரிய ஜீவியத்தை தான் செய்கிறேன், ஆவிக்குரிய சபைக்கு போறேன்னு சொல்லிட்டு சபைக்கு போய் வெளியில போனதையும் சண்டை. ஹல்லேலூயா. ஏன் சட்டையை உன் வீட்டுக்குள்ளேயே, டே ஏன் சட்டையை நீ எதுக்கு எடுத்து போட்ட, ஏன் செருப்பு நீ எதுக்கு எடுத்து போட்ட, ஆ? ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கினீங்களா குடுறா, சண்டை கட்டுறது. ஹல்லேலூயா. வக்கீல தேடி போறது. ஹல்லேலூயா. மனுஷனை நம்புறது. ஹல்லேலூயா. இதெல்லாம் மாம்சிக. ஆனா ஆவியில என்ன பண்ணணும் தெரியுமா? நீ என்ன வேணாலும் என்கிட்ட எடுத்துக்கோ, இன்னும் ரெண்டு சட்டை வேணாலும் சேர்த்து எடுத்துக்கோ, இன்னும் ஆயிரம் ரூபாய் பணம் வேணுமா எனக்கு திராணி இருந்தா கொடுக்குறேன். ஹல்லேலூயா. அன்பு, சகோதரன் மேல அன்பு. ஹல்லேலூயா. ஐயோ சொத்து கரெக்டா பிரிக்கணும், ஒரு நூல் கூட. இது மாம்சத்துக்குரியது. ஹல்லேலூயா. நாமெல்லாம் ஆவிக்குரியவர்கள். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது நமக்குடைய குடியிருப்பு இங்க கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. நம்முடைய குடியிருப்பு எங்க இருக்குது? பரலோகத்துல இருக்குது. ஹல்லேலூயா. அப்ப இங்க ஒரு அடி சேர்த்தி கட்டிட்டா நான் அதுக்கு போய் சண்டை கட்டலாமா? உங்களுதுல ஒண்ணு சேர்த்தி எடுத்துட்டா நான் அதுக்கு போய் சண்டை கட்டலாமா? யோசிச்சு பாருங்க. ஏங்க, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது மற்றவர்களுக்கு சாட்சியா வாழுகிறது. கிறிஸ்தவர்கள் அப்படின்னா கிறிஸ்துவை உடையவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். அப்படின்னா கிறிஸ்துவ சிந்தனை உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். இந்த அழிந்து போகிற ஒன்றுக்காகவும் மற்றவர்களிடத்துல நீங்க போராடக்கூடாது. ஹல்லேலூயா. அழியாத நித்திய ஜீவனை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு வைத்திருக்கிறார். அதை பெற்றுக் கொள்ள கூடாது என்பதற்காக பிசாசு உங்களிடத்துல யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி யுத்தம் பண்ணுவான்? நீ சொல்லுவ, நீங்க அமைதியா இருப்பீங்க. டேய் உன்னோட இடத்துல பாரு, உன்னோட பொடிய தண்ணியில பாரு, அவன் கொஞ்சம் போய் சண்டை கட்டு அவன்கிட்ட அப்படின்னு அவன் வந்து என்ன பண்ணுவான்? உங்க சிந்தையை கெடுப்பான். ஹல்லேலூயா. ஆமென். உங்க சிந்தையை கெடுத்து நீ சண்டை போ அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பான். மாம்சத்துல அப்படி நடந்துகிட்டே இருக்கும். ஆனா ஆவிக்குரியவர்கள் போனா போகட்டும், என்னோட எனக்கு எனக்காக எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார்.
ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய யுத்தம் இந்த சத்தியம் என்கிற இந்த கேடகத்தை, இந்த பட்டயத்தை நீங்க எடுத்து வாழும்போது உங்க வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கையா இருக்கும். ஹல்லேலூயா. நீங்க மாம்சத்துல கோடி கோடியா சம்பாரிச்சு மாடி மாடியா வீடு கட்டி எத்தனையோ சொத்து வச்சிருந்தாலும் நகை நட்டு வச்சிருந்தாலும் அது வெற்றியின் வாழ்க்கை கிடையவே கிடையாது. அதற்காக நீங்க ஆண்டவரை தேடல, அதற்காக ஆண்டவர் உங்களை தெரிந்து கொள்ளல, அதற்காக நீங்க ஆலயத்துக்கு வந்து இதோ நான் இந்த உலகத்துல நல்லா வாழணுங்கிறதுக்காக வந்தீங்கன்னா எல்லா மனுஷனை பார்க்கலும் உங்களை விட பரிதாபத்துக்குரிய மனுஷன் ஒருத்தருமே இல்லை. ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்முடைய வாழ்க்கை பரலோகத்துல தேவனோடு யுக யுகமாய் அவரோடு கூட வாழ்வது என்பதுதான் நம்முடைய டார்கெட். ஹல்லேலூயா. ஒரு குழந்தைக்கு உன்னுடைய எய்ம் என்ன அப்படின்னு நம்ம கேட்போம். ஹல்லேலூயா. ஒரு கிறிஸ்தவனுக்கு உன்னுடைய எய்ம் என்ன? எனக்கு நல்லா வீடு கட்டணுங்க, என் புள்ள நல்லா படிக்கணுங்க, இங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு வேலை, நல்ல மாப்பிள்ளைய வேணுங்க, நல்ல பணக்கார மாப்பிள்ளையா. நீ ஃபெயில், நீ மாம்சத்துக்குரியவன். ஹல்லேலூயா. கிறிஸ்தவன் உன்னுடைய டார்கெட் என்ன? நான் நித்தியத்திலே அவரோடு கூட யுக யுகமாய் வாழ வேண்டும், ஆவிக்குரிய ஜீவியம் செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு கிறிஸ்தவன் சொல்றானோ அவன் தான் ஆவிக்குரிய கிறிஸ்தவன். அவன் தான் இந்த யுத்தத்துல வெற்றி பெற முடியும். ஹல்லேலூயா. அதான் நமக்கு போதிப்பதற்காக இந்த சங்கீதம் தெளிவா சொல்லுகிறது. உங்களுக்கு ஒரு யுத்தம் வரும், அது பிசாசோடு வரும், அவன் செய்கிற தந்திரத்தோடு வரும். அவன் உங்க மனக்கண்களை மயக்கி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சுகபோகத்தை காமிச்சு இததான் இதுதான், இதுக்கு போய் சண்டை கட்டு, இதுக்கு போய் இங்க அவங்களோட கூட பகையுமா இரு அப்படின்னு சொல்லுவான். ஆனா நீங்க அதை கேட்காம இங்க இருக்கிறது ஒன்றும் எனக்கு வேண்டாம், நீ வேணா வச்சுக்கோ, எனக்கு என் தேவன் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார், ஏற்ற வேளையில அவர் கொடுப்பார் என்று சொல்லி அவனோடு சமாதானமாய் அன்போடு இருக்க, சொல்லப்போனா அவனுக்காக பரிதவித்து ஜெபம் பண்ற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்துவ வாழ்க்கை. அதுதான் ஆவிக்குரிய ஜீவியம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஜீவியத்திலே உங்களுக்கு போராட்டம் வரும். நல்லா சொல்றேன், நாளையிலிருந்து காலையில அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் அவர் சமூகத்துல போய் உட்காருவேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு நீங்க போய் உட்கார்ந்து பாருங்க. அப்ப தெரியும் என்னடா இவன் சொன்ன போராட்டம் அப்படின்னு. ஹல்லேலூயா. உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வாரம் வந்து சொல்லுங்க, நான் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றேன். உங்க இருதயம் மாறிடும். ஆனா அப்படியே உங்களால முடியல அப்படின்னா நான் மாம்சத்துக்குரிய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், அதற்காக நான் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? யுத்தம் பண்ணணும். அப்ப யுத்தம் பண்ண நீங்க ரெடியா இருக்குங்க. யுத்தம் பண்ணும்போது நீங்க என்ன தேவை உங்களுக்கு? லேத்துல போய் பெரிய ஒரு அருவாள் எடுத்துக்கங்க. அதான் எது வேணும்? கர்த்தருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. இந்த வேதாகமம். ஹல்லேலூயா. இந்த பட்டயத்தை எடுத்து நீங்க பிசாச, ஹல்லேலூயா, இந்த வார்த்தையினாலே நீங்க என்ன சொல்றீங்களோ அது ஆகும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே போ, இயேசுவின் நாமத்தினாலே பலவீனப்படுத்துற பொல்லாத ஆவியே போ. இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய சமூகத்துல போய் உட்காராம, ஜெபிக்காம, துதிக்காம தடை செய்கிற பொல்லாத ஆவியே போ அப்படின்னு சொல்லி இந்த பட்டயத்தினாலே நீங்க சொல்ல சொல்ல வெட்ட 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 உங்களுக்கு விரோதமா எழும்பின பிசாசு, பொல்லாத ஆவி, வான மண்டலத்துள்ள பொல்லாத ஆவி எல்லாம் விழுந்து போகும். ஹல்லேலூயா. எப்படி அந்த பட்டயத்திலே க-, தாவீது வெற்றி சிறந்தானோ, நீங்க ஆவிங்கிற இந்த பட்டயத்திலே வேதாகமத்தை, கர்த்தருடைய வார்த்தையத்தை, இந்த சத்தியத்தை எடுத்து உங்களுக்கு விரோதமாய் வருகிற பிசாசை நீங்க வெற்றினீங்கன்னா அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஹல்லேலூயா. அதுதான் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டதின் நோக்கம். அதுதான் கர்த்தர் இந்த பூமியில் வந்ததின் நோக்கம். அதுதான் கர்த்தர் நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்ததின் நோக்கம். ஹல்லேலூயா. அதை விட்டுட்டு இந்த மாம்சத்துல இந்த இடத்துக்காக, இந்த துணிக்காக, இந்த வேலைக்காக நீங்க சண்டை போட்டீங்கன்னா நம்ம நீங்களே யோசிச்சுக்கலாம், உங்களை நீங்களே நிதானிச்சுக்கலாம், நான் ஒரு ஆவிக்குரிய ஜீவியமா செய்யறேன். ஹல்லேலூயா. ஆமென். இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. எந்த பொருளுக்காகவும் பணத்துக்காகவும் இடத்துக்காகவும் மற்றவர்களோடு ச-, உங்களுக்குரியது உங்களுக்கு வந்தே தீரும். ஹல்லேலூயா. மீறி வரல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்டவரிடத்துல வேண்டுதல் செய்யுங்க. அதுக்காக மனுஷரிடத்துல என்ன பண்ணாதீங்க, மாம்சத்தோடு போராடாதீங்க, ரத்தத்தோடு போராடாதீங்க. உங்களுக்குரிய போராட்டம் அங்க அவனோடு தான். ஹல்லேலூயா. சங்கீதத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.